தேசத்துக்காக ஜெபிக்கும் போது சபை சபையில் அறிவிப்பு கொடுக்குறாங்க. இருபத்தோரு நாள் ஜெபிக்கிறதுன்னா அதில் உங்களுக்காக ஜெபிங்க, பட்டணத்துக்காக ஜெபிங்க, சபைக்காக ஜெபிங்க, தேசத்துக்காக ஜெபிங்க. ஜெப குறிப்பை தந்திருக்கிறாங்க. அதை எழுதி வைத்து நீங்கள் அந்த உபவாச நாளில் நீங்கள் எப்போ எது முடியுமோ நீங்கள் முடிந்த அளவு உபவாசிக்கலாம். சிலரால் மூன்று வேளை சாப்பிட ஒதுக்கி ஜெபிக்க முடியும். சிலருக்கு காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் சாப்பிடாம இருந்து இரவில் சாப்பிடுவாங்க. சிலர் ஒருவேளை உணவை ஒதுக்கிட்டு உபவாசம் பண்ணுவாங்க. பரவ உங்களுக்கு எது முடியுமோ, கட்டாயம்லாம் கிடையாது. ஆண்டவருக்கு உங்களுக்கு தெரியும், நான் ஒருவேளை சாப்பாட்டை ஒதுக்குற ஆண்டவர் என்ன, ஆண்டவர் அதை அங்கீகரிப்பார். இல்லை நான் ரெண்டு வேளை உணவை ஒதுக்கி நான் உபவாசிக்கிறேன்னா அங்கீகரிப்பார். இல்லை நான் வந்து இருபத்தோரு நாளும் நான் வந்து சாப்பிடாம உபவாசிக்க போறேன்னா கர்த்தர் பலன் தருவார். அது உங்களுக்கும் ஆண்டவருக்கும் உள்ள பர்சனல் காரியம். ஆனால் நீங்கள் ஆண்டவரோட பேசி தீர்மானம் எடுக்கணும். மாம்சத்தில் தீர்மானிச்சிடக்கூடாது. பெருமைக்காக நானும் இருபத்தோரு நாள் உபவாசிக்கிறேன்னு பெருமை பேசுறதுக்கு உபவாசிச்சிடக்கூடாது. அது உங்களை சரீரத்தை பாதிச்சிரும். அது தேவனுடைய கிருபையை இழக்க பண்ணிவிடும். அதனால கவனமாக ஃபாஸ்டிங் எடுக்கும்போது நீங்கள் கவனம் செலுத்தணும்.